ஸ்டார்ட்டா.
Hi, hello and welcome to Meenakshi and Meenakshi's Kitchen and Home Appliances. நான் சங்கர்.
ஈஸ்வரி.
இன்னைக்கு ஈஸ்வரி என்னோட இந்த லைவுக்கு ஜாயின் ஆயிருக்காங்க. எதுக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்துட்டு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம் ஒரு ப்ராடக்ட். அந்த ப்ராடக்ட் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா முறுக்கு அச்சு. இதில் என்னடா புதுசாக இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா, யோசிக்கிறீங்களா? எஸ், இதில் புதுசாக இருக்குது. என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, இது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் தயார் பண்ணியிருக்கோம். எப்படி சூப்பர் இல்லை? இத்தனை நாள் முறுக்கச்சுன்னா நீங்கள் எதில் பார்த்துருப்பீங்க? பித்தாளையில் பார்த்துருப்பீங்க, அப்படி இல்லைன்னா அலுமினியமில் பார்த்துருப்பீங்க. சரியா? அதெல்லாம் கார்னர்ஸ் எல்லாம் கூராக இருக்கும். நீங்கள் அழுத்தும் போது அழுத்தவே முடியாது. இல்லைன்னா மரக்கட்டையில் பார்த்துருப்பீங்க. இப்போ ஃபார் the first time நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களா இல்லையான்னு தெரியாது, நம்ம யூடியூப் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் இதை காட்டுறோம். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் வந்து லைவ் டெமோ செஞ்சு காட்ட போகிறாங்க. முறுக்கு இதில் புழிஞ்சு காட்ட போகிறாங்க. எவ்வளோ ஈஸியாக இருக்குது அப்படின்ட்டு அஸ் அ ஹவுஸ் மேக்கராக இவங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சரியா? ஸோ that இதில் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் தான் மேக் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒயர் கொடுத்துருக்கோம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஒயர்னு சொல்லுவோம் இதுக்கு. இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஒயரில் கொடுத்துருக்கோம். ப்ளஸ் வந்து இங்கே வந்து க்ளோஸ்டு கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் 6 ஜாலி கொடுத்துருக்கோம் நாங்கள். இதில் 6 ஜாலி இருக்குது. இதில் கீழே வந்து ஸ்க்ரூ ஓப்பனிங் கொடுத்துருக்கோம் அதில். ஓகேங்களா? அப்போ ஒரு பிளேட் எடுத்து கொடுங்க. கீழே வந்து ஸ்க்ரூ ஓப்பன் கொடுத்துருக்கோம். அதுவும் எதுக்குன்னு நான் சொல்கிறேன். ப்ளஸ் இது இந்த அக்கு மாதிரி இருக்கிற ஒரு அச்சு வரும். கொஞ்சம் பக்கத்தில் வாங்க. இந்த பூ டிசைன் மாதிரி 3 இருக்கிறது வரும். அப்புறம் இந்த ஒத்த ஸ்டார் வரும். அப்புறம் இடியாப்பம் புளியறதுக்கு ஒன்று வரும். அப்புறம் ஓட்டு பக்கோடா புளியறதுக்கு ஒன்று வரும். அப்புறம் இன்னொன்று வந்துட்டு இந்த சேவை இதெல்லாம் புளியறதுக்கு வரும். ஓகே, ஸோ that இதில் 6 விதமான அச்சு இருக்குது இதில். ஓகேங்களா? இந்த 6 விதமான அச்சு பாருங்கள், இங்கே முன்னாடி வைக்கிறேன். இது வந்து கீழே ஓப்பனிங் கொடுத்துருக்கோம். எதுக்கு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஈஸ்வரி இதுக்கு முன்னாடி இருக்கிறல இதை வந்து உள்ளே போட்டுருவீங்க. புழிஞ்சு எடுக்கும்போது என்ன ஆகும்?
அப்படியே ஒட்டிக்கிட்டு வந்துடும்.
ஒட்டிக்கிட்டு வந்துடும். பார்த்தீங்களா? இதுக்காக தான் இதுவும் சேர்ந்துட்டு ஒட்டிட்டு மேலே வரும். நீங்கள் இதை தூக்கும் போதே மேலே வந்துடும். அதுக்காக தான் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா கீழே வந்து ஸ்க்ரூ கொடுத்துருக்கோம். ஸோ that இது வந்து வெளியில் வரவே வராது. எப்படி சூப்பர் இல்லை?
சூப்பர்.
எப்படி நீங்கள் எத்தனை நாளாக யூஸ் பண்ணுறீங்க இது? 3 மாதம் ஆச்சா?
3 மாசமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
எப்படி இருக்கு?
ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஏன்னா இப்போது பொதுவாகவே இங்கே வந்து இங்கே ஷார்ப்பாக இருக்கும். இந்த கார்னர்லலாம் ஷார்ப்பாக இருக்கும் அலுமினியமில்.
அலுமினியம்ல ஷார்ப்பாக இருக்கும்.
இப்போ இதில் எப்படின்னா இந்த மாதிரி இருக்கிறதுனால நல்லா இருக்குது. புளியறதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுனால நமக்கு கையில் வலி எடுக்கிறது இல்லை. ரொம்ப ஈஸியாக இருக்குது பிழியறதுக்கு.
ஆமாம். அடுப்பு மீன்வைல் நம்ம இப்போ வந்து டெமோ காட்டணும். அதனால் அடுப்பு பற்ற வச்சிடலாம்னு நினைக்கிறேன்.
ஓகே ஓகே, இப்போ வந்து இப்போ இதில் வந்து நான் ஸ்டார் முறுக்கு அச்சு போட்டிருக்கேன். ஓகேங்களா? ஸ்டார் முறுக்கு அச்சு போட்டிருக்கேன். இது வந்து மொத்தமாக எவ்வளோ எடை வருது அப்படின்னு பார்த்துடலாம். இதோட ப்ரைஸ் வந்து 599, டிஸ்கவுண்ட் போக 399 கொடுத்துட்ருக்கோம். ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். இதோட மொத்தம் ஜல்லடையோட 6 ஜல்லடையோட சேர்த்து இதோட எடை எவ்வளோன்னு சொல்லிடுறேன். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா மொத்தமாக 564 கிராம். க்ளோஸ்அப்பில் காட்டிவிடுங்க தம்பி. 564 கிராம் வருது இது. சரிங்களா? பியூர் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வருது. துரு பிடிக்காது, ரஸ்ட் ஃபார்ம் ஆகாது, கட் ஆகாது, எதுவுமே ஆகாது. சூப்பராக இருக்கும். Pure stainless steel. ஆனால் இது வந்து வெல்டட் தான். இதில் என்ன கோடு வருதுன்னு கேட்காதீங்க. ஏன்னா இது வந்து நம்ம பாத்திரம் மாதிரி இது வெல்டிங் இல்லாமல் பண்ண முடியாது. இந்த ப்ராடக்ட்டு வெல்டிங்கோட தான் வரும். அதே மாதிரி சில பேர் கண்ணு பக்கத்தில் வாங்க, இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வெல்டிங் வைக்கிற இடத்துல உள்ளே வந்து இந்த மாதிரி டார்க்காக இருக்கும். இது வந்து துருப்பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அது அவங்க நாலேஜ் இல்லாமல் சொல்கிறாங்க. இது வெல்டிங்கோட ஸ்பாட் தான், அது இல்லாமல் பண்ணவே முடியாது. ஓகேங்களா? ஸோ that இப்போ இது வந்து 399க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கேன். இப்போ இதை வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 6 வகையான பிளேட்ஸும் இதில் கொடுத்துருக்கோம். பாருங்கள், ஈஸ்வரி சொன்னது போல் கை வந்து இதில் வலிக்கவே வலிக்கலை. இவங்க ஃபஸ்ட்டு சொன்னதே அதுதான். சம்டைம்ஸ் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, மாவு அழுத்தும் போது அழுத்தவும் முடியலன்னா என்ன கூப்பிடுவாங்க. ஆனால் இப்போ வந்து வீட்டில் அவங்களே முறுக்கு இந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸும் அவங்களே செஞ்சு கொடுத்துட்றாங்க, என்னை கூப்பிடாமையே. ஏன்னா இது வந்து அவ்வளோ ஈஸியாக இருக்குது, புளியறதுக்கு ஈஸியாக இருக்குது. கரெக்டாக?
ஆமாம்.
Okay, right. So that இப்போ நீங்கள் இதுக்கு டெமோ பார்க்கலாம். அதுக்கு வந்து முறுக்கு மாவு வந்து கொஞ்சம் பிணைஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. எத்தனை பேர்? Hi to all. அப்புறம் நிறைய பேர் ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்கீங்க, இந்த சிங்கிள் பர்னர் அடுப்பு வேணும் பிரதர்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதுக்காக நான் இப்போ சொல்கிறேன், 2 அடுப்பு கொண்டு வந்திருக்கேன் உங்களுக்கு. ஒன்று வந்து பிக் பர்னர் போட்டு கொண்டு வந்திருக்கேன். இது 1444 ருபீஸ் வருது. பாருங்கள், இது வந்து வெல்டிங் வச்சுருக்கோம். பாருங்கள், இங்கே வந்து எல்லாம் வெல்டிங் வச்சுருக்கோம். ஆனால் சூப்பரான ஃபினிஷில் இருக்கும், ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும் குவாலிட்டி. 1444 ருபீஸ் வருது இது. 1444. இது வெப்சைட்டில் போய் சர்ச் பண்ணு, கோட் சொல்லு. MM616 617ன்னு சொல்லு. அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா இது வந்து நல்லா ஹெவி கேஜ் 18 கேஜ் ஷீட் போட்டிருக்கோம். அது வந்து 22 கேஜ் ஷீட் போட்டிருக்கோம். இது வந்து 18 கேஜ் ஷீட் போட்டிருக்கோம். கார்னர் வந்து இந்த மாதிரி வெல்டு பண்ணி நோசிங் பண்ணியிருக்கோம். இது வந்து சிங்கிள் ஷீட்டில் வரும். இது ஜம்போ பர்னரோட வரும். ரொம்ப எங்களுக்கு வந்து நிறைய பலகாரம் செய்வோம், எங்களுக்கு பெரிய பர்னர் தான் வேணுங்கிறவங்க இது வாங்கிக்கலாம். 1777, 1777 சிங்கிள் பர்னர் சூப்பராக இருக்கும். சரிங்களா? இப்போது இன்னொன்று வந்து 1444. சர்ச் கோட் வந்து MM616 617, MM616 MM617. ஏன் வரலையா? ஏ MM616ன்னு போடு. பாருங்கள், ரெண்டு இருக்குது. ஓகேங்களா? ஒன்று வந்து ஜம்போ பர்னர், இன்னொன்று வந்து பிக் பர்னர்.
ఎத்தனை
பாருங்கள், பக்கத்தில் காட்டிடுமா. ஒன்று வந்து பிக் பர்னர், இங்கே பாருங்கள், 1444 ரூபா வந்து பிக் பர்னர், 1777 ரூபா வந்துட்டு ஜம்போ பர்னர். MM616, MM617 ரெண்டு கோடு இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. இதுலேயே இப்போ வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஓகே, என்ன காஞ்சிருச்சா ஐஸ்வரி?
కాయం
நல்லாவே காஞ்சிருச்சா?
కాను.
காயணுமா?
ம்.
ட்ரைப்ளை கடாய் தான் எடுத்து வச்சுருக்கேன், நம்ம பிராண்டு இது. இன்னும் கொஞ்சம் காயணும். எப்பயுமே நல்லா அந்த காஞ்ச பிறகு தான் அப்புறம் நம்ம சுட்டால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும் இல்லையா?
ஆமாம் ஆமாம், அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக வரும்.
அப்போ தான் கிறிஸ்பியாக வரும், சீக்கிரமாக வேலையாகும். இல்லைன்னா அறவே காடாக தான் இருக்கும்.
ஆமாம்.
ஓகே, இப்போ எண்ணெய் தடவிடலாமா இதில்?
ஆ, பரவாயில்ல.
அதே மாதிரி எப்பயும் போல் நீங்கள் இதில் எண்ணெயும் தடவிடலாம். நான் சிலிக்கான் ப்ரஷ் யூஸ் பண்ணுறேன்.
உள்ள போய் எப்படிம்மா?
உள்ளே வந்துட்டு ஆயில் அப்ளை பண்ணிடலாம் இதில். சலா இங்கே கொஞ்சம்.
ம், சைட்லந்தா. ம், పైకి పోసుకోదు చుట్టు పోడంటేనే కష్టం.
Okay, right.
దీంట్లో పైకి లేయర్లో.
அதே மாதிரி மேல் லேயர்லேயும் நம்ம ஆயில் வந்து க்ரீஸ் பண்ணிக்கலாம். சூடாக இருக்கிற ஆயிலே நான் இப்போ பண்ணுறேன். நம்ம நார்மல் ரூம் டெம்பரேச்சர் ஆயிலும் நம்ம இதில் யூஸ் பண்ணலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
சரி.
Okay, right. இப்போது என்ன முறுக்கு, என்ன மாவு இது, என்ன ரெசிபி?
ரெசிபியா? அரிசி மாவு.
ஓகே.
அரிசி மாவு பொட்டுக்கடலை பொடி பண்ணி போடணும். 2 டம்ளர் அரிசி மாவுக்கு 1/2 டம்ளர் பொட்டுக்கடலை மாவு.
ஓ, 2 டம்ளர்.
பொட்டுக்கடலையை நல்லா பவுட்ரு பண்ணி போட்டுக்கணும், 1/2 டம்ளர்.
ஓகே.
அப்புறமா வெண்ணெய் தேவைக்கேற்ப உப்பு, அப்புறமா கொஞ்சமாக 1 டேபிள் ஸ்பூன் அளவு வெள்ளை எள்ளு போடணும்.
ஓ, இந்த கன்சிஸ்டன்சிக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்கள்.
போட்டு இந்த மாதிரி பிசைஞ்சிக்கணும். ஆமாம்.
இந்த மாதிரி
இப்போ 1 டம்ளர் அரிசி மாவுக்கு 1 டம்ளர் தண்ணி ஊற்றி, இப்போ நான் 2 டம்ளர் மாவு தான் பிணைஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நான் 2 டம்ளர் அரிசி மாவுக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். அதே இப்போ அரிசி மாவு எதில் நம்ம அளந்தோமோ அந்த டம்ளர்லேயே வந்து தண்ணியை ஊற்றி அது சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக தூளுப்பு போட்டு அதுக்கப்புறம் மாவு போட்டு வெண்ணெய் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணணும். இப்போ பொட்டுக்கடலை மாவு, வெண்ணெய், உப்பு எல்லாம் போட்டு வெள்ளை எள்ளு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இப்படி இருக்கணும் மாவு.
மாவு
அந்த மாதிரி இருக்கும்போது மாவு சாஃப்டாக தான் இருக்கும். போடும்போது சாஃப்டாகவும் கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் இருக்கும் மாவு.
உள்ள நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், கிறிஸ்பியாகவும் இருக்கும்.
ஆமாம்
இப்போ இது வந்து நல்லா வேங்கிருச்சு. இப்போ மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கலாம்.
ஆமாம், ஆயிடுச்சு. நம்ம போட்டுடலாம். ம் ம் போடலாம்.
ஓகே, இப்போ எடுத்து போடலாமா?
ம் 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 சல்
நீங்கள் பண்ணுறீங்களா, நான் பண்ணட்டுமா? ஓகே, ஃபஸ்ட்டு அவங்க ட்ரை பண்ணிட்டோம், அப்புறம் நான் ட்ரை பண்ணுறேன். இப்போ வந்து சிங்கிள் ஸ்டார் முறுக்கு தான் எடுத்திருக்கோம்.
ம்.
ஓகே, பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு நல்லா வந்து அந்த எண்ணெய் வந்து காஞ்சிருந்தால் தான் நமக்கு வந்து இந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த பபிள்ஸ் வரும். நமக்கு எடுத்த உடனே எவ்வளோ ஈஸியாக இருந்துச்சு அதை பார்த்தீங்களா? புளியும் போது எவ்வளோ ஈஸியாக
நான் டைட்டாக கூட பிடிக்கல, ரொம்ப அப்படியே இப்படி தான் சும்மா பிடிச்சி இப்படியே பிழிஞ்சேன்.
அவங்க பார்த்தாங்க, அவங்க பார்த்துட்டாங்க.
ரொம்ப ஸ்ட்ரென்த்து கூட நான் கொடுக்கல.
வாவ், இந்த முறுக்கு இருக்குல்ல, இது வந்துட்டு அரை வேக்காடாக எடுத்து சாப்பிட்டீங்கன்னா வேற லெவலில் இருக்கும்.
சூப்பராக இருக்கும்.
ஓகே, மறுபடியும் சொல்கிறேன், இந்த முறுக்காச்சு வந்து 6 பிளேடோட வருது. உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் நான் லிங்க் கொடுக்குறேன், அந்த லிங்க்கில் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 399 வருதுங்க, ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலே, ஓகேங்களா? ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலே ஜஸ்ட் 399க்கு தான் கொடுத்துருக்கோம். சூப்பராக இருக்குது, ரொம்ப ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. ஓகேங்களா? அந்த அளவுக்கு அந்த குவாலிட்டி கொடுத்துருக்கோம், அந்த ஃபினிஷ் கொடுத்துருக்கோம். அந்த கை வந்து வலிக்கவே வலிக்காது. எத்தனை கிலோ வேணாலும் நீங்கள் வந்துட்டு முறுக்கு வீட்டிலே புளியலாம், ஓம் பொடி செய்யலாம், இடியாப்பம் செய்யலாம். ஓகே, எல்லாமே சூப்பராக செய்யலாம். நான் இப்போ இதில் வந்துட்டு அடுத்தது ஒரு பிளேடு அக்கு மாதிரி இருக்கிறது போடலாமா? இப்போது அக்கு மாதிரி இருக்கிறது நான் போட்டு காட்டுறேன்.
ஆ ஓகே.
பிரவீன், அந்த பிளேட் கழுவி எடுத்துட்டோம். அக்கு மாதிரி இருக்கிறது நான் போட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், இதில் என்ன ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்களா? பாருங்கள், இப்போ நான் எடுக்கும்போது பாருங்கள், உள்ளே இருக்கிற மாவு அப்படியே இருக்குது, இது மேலே வந்துருச்சு. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி இருக்கிறதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா, அந்த மாவும் சேர்த்து இந்த ஜல்லடியும் சேர்த்து மேலே வந்துடும். தலைவலியாக இருக்கும் ஒவ்வொரு முறையும் நமக்கு வந்து. பாருங்கள் எப்படி காட்டுங்க காட்டுங்க பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்கா? கலரு செம்மையாக இருக்குது, சூப்பராக வந்திருக்கு. ஓகே, இப்போ இது வந்து நம்ம அடுத்த ஸ்டைல் நான் புளிகிறேன்.
நீ பிடிச்சிங்க. ஓகே,
ஓகே, இது என்ன பண்ணுறோன்னா, இது ஓப்பன் பண்ணிடுறோம். இங்கே பாருங்கள், கீழே இருக்கிறது மட்டும் ஓப்பன் பண்ணுறோம். கீழே இருக்கிறது ஓப்பன் பண்ணிவிட்டு
பார்த்து பார்த்து.
அடுத்தது இதை ஃபிக்ஸ் பண்ணுறோம்.
இதில் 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 எங்கே அந்த பூ போட்டது?
எது அச்சா,
சரி, பரவாயில்ல பரவாயில்ல.
ஓகே, இது வந்து போட்டாச்சு. பாருங்கள், இந்த அக்கு மாதிரி இருக்கிறது போட்டிருக்கேன். போட்டுட்டு டைட் பண்ணிடலாம்.
ஒன்று சொல்கிறேன்.
என்ன சொல்கிறீங்க?
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
சொல்லுங்கள்.
இப்போ நீங்கள் அது எடுத்து இப்போது ஃபஸ்ட்டு இங்கே வச்சிங்கல்ல, இங்கே வைக்காமல் நீங்கள் இதுலேயே வச்சுட்டு நீங்கள் சுற்றலாம்.
இதில் போட்டுட்டு டைட் பண்ணலாம். தெரியலம்மா, நீ தாம்மா செய்கிற, நான் மார்க்கெட்டிங் தான் பண்ணுறேன்.
ம்.
ஓகே, இருந்தாலும் கற்றுக்கிறேன். Thank you for your advice. Okay, இப்போ வந்து இப்போது அக்கு மாதிரி இருக்கிற பிளேடு எடுத்திருக்கேன். இதுலேயும் மாவு போட்டுக்கலாம். ஒவ்வொரு முறையும் என்ன தடவணுமா?
ஆஹா, அவசியம் இல்லை.
அப்படி இல்லை, இல்லை ரொம்ப ட்ரையாக இருந்துச்சுன்னா வேணால் தடவிக்கலாம் இல்லையா?
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பாருங்கள் பாருங்கள், எடுத்திருக்கேன். ரொம்ப ஈஸியாக ஸ்குவீஸ் ஐயோ கடவுளே, இது என்னது இவ்வளோ சூப்பராக வருது.
சென்டரில் ஐயோ,
வாவ், சூப்பராக வந்திருக்கு, செம்மையாக இருக்குது. புளிஞ்சதே தெரியல எனக்கு ஆக்சுவலி.
ஆமாம்
இவ்வளோ ஈஸியாவா? வாவ், செம்ம இல்லை?
ஆமாம் ஆமாம்
All will love to do this. லீவில் இருக்கீங்க, அதனால தான் இது இப்போ காட்டியிருக்கேன். பசங்களுக்கு விதவிதமாக சமைச்சு போடுங்க. ஓகே, நம்ம வெளியில் வாங்குறதுக்கு பதிலாக ஆ போ போ நம்ம புள்ளனி முறுக்கு மாதிரினே வந்து கதா
ஆமாம்
ஈஸ்வரி அட்னே புள்ளனி முறுக்காச்சு ஈஸ்வரி. நேட்டி ఆ కలరు అట్నే ఉంది చూడు.
అవును.
வாவ், செம்மையாக இருக்குல்ல? கண்ணு கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் வாங்க பார்க்கட்டும். இதே மாதிரி உங்களுக்கு இதில் வந்து பாருங்கள், இது இடியாப்பத்துக்கு யூஸ் பண்ணலாம். நல்லா பஞ்சு மாதிரி ஒரு இடியாப்பம். அடுத்தது வந்துட்டு இது ஓம் பக்கோடாவா? சரி, சாரி எனக்கு பேர் தெரியல. இது ஒரு ஸ்டைல் ஆஃப் முறுக்கு. இது வந்துட்டு ஓட்டு பக்கோடா தானே? இது ஓட்டு பக்கோடா.
ஆமாம்.
இது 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 இல்லாமல் இது எல்லாமே இருக்குது. Just 399 guys, don't miss it. With free ஷிப்பிங்கில் இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. எக்ஸலண்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குது. இதோடைய சர்ச் கோடு MM618. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இதோடைய சர்ச் கோடு MM618. சே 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 சே, வாவ். வீட்டில் நம்ம செய்கிறதே தனி டேஸ்ட்டு தாங்க. அதுவும் இல்லாமல் சிக்கனம். நான் இன்றைக்கி ஃபீல் பண்ணேன், நிறைய நம்ம இப்போ வந்து எல்லாமே வாங்க ஆரம்பிச்சிட்டோம் வீட்டில் செய்கிறத விட. கொஞ்சம் வீட்லேயும் செஞ்சு கொடுங்க. அந்த பாசத்தோட வீட்டில் செஞ்சு கொடுத்தோம்னா இன்னும் டேஸ்டியாக இருக்கும். நிறையா ஸ்வீட்ஸ் கடை வந்திருக்கு, நிறையா ஸ்நாக்ஸ் கடை வந்திருக்கிறது. காரணம் என்னென்னா எல்லாமே டக்கு டக்குன்னு நம்ம வெளியில் போய் வாங்கிடுறோம். நாங்களும் தான், எங்களையும் தான் சேர்த்து சொல்கிறோம். ஆனால் கொஞ்சம் அதுக்கு டைம் ஒதுக்கி, இந்த மாவு எவ்வளோ நேரத்தில் பிணைஞ்சிங்க?
ஒரு 5 மினிட்ஸ் தான்.
5 மினிட்ஸில் மாவு பிணைஞ்சிங்க. இப்போ வீடியோ காட்டுற நேரத்தில் புளிஞ்சு எடுத்தாச்சு. இதே எத்தனை வாய் வேணாலும் புளியலாம். நம்ம மீனாட்சி அண்ட் மீனாட்சியுடைய MMSS murukku press with 6 jalis இருந்துச்சுன்னா நீங்கள் எத்தனை கிலோ வேணாலும் செய்யலாம். அதுக்கு நாங்கள் கேரண்டி தரோம். இது பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள் அந்த டெக்ஸ்சரு. வாவ், பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். அந்த முறுக்கு புளியறதுக்கே கஷ்டமே இல்லைங்க, அவ்வளோ ஈஸியாக இருக்குது. எத்தனை பேர் பார்த்துட்டு இருக்காங்க? Okay, hi to all rest of the people. இந்த முறுக்கு வச்சு இப்போ வந்துட்டு நம்மக்கிட்ட ஸ்டாக் வந்து ரெடி ஸ்டாக் இருக்குது. வேணுங்கிறவங்க சீக்கிரம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் தீர்ந்து போச்சுன்னா நீங்கள் பார்க்கும்போது இந்த ப்ராடக்ட் இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நோட்டிஃபை அப்படிங்கிற பட்டன் அழுத்தி வைங்க. ஏன்னா இது ப்ரொடக்ஷன் ஆகிட்டு இருக்கு. இப்போ just we have got 150 pieces. அது எவ்வளோ சீக்கிரம் முடியுதுன்னு எனக்கு தெரியாது. மேபி நைட்டே கூட காலி ஆகல. ஏன்னா ப்ரைஸிங் ரொம்ப கம்மியாக போட்டிருக்கேன், ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸிங், ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வர போட்டிருக்கேன், ப்ளஸ் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், அதுவும் Meenakshi and Meenakshi பிராண்டுது அப்படிங்கும்போது கண்டிப்பாக இது வந்து நோ டவுட் ராத்திரியோட காலி ஆகிடும். அதுக்காக தான் மறுபடியும் சொல்கிறேன், வேணுங்கிறவங்க சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. அப்படி நீங்கள் பார்க்கும்போது இந்த ப்ராடக்ட் இல்லைன்னா நோட்டிஃபை பட்டன் அழுத்துங்க. எனக்கு ப்ரொடக்ஷன் ஆகி இன்னொரு 3-4 டேஸில் எனக்கு மறுபடியும் ஸ்டாக் வருது. வரும்போது நான் மறுபடியும் அப்டேட் பண்ணி விட்றேன். ஓகேங்களா? இப்போ இதை வந்துட்டு டேஸ்ட் பண்ணலாமா? ஆறி இருக்குமா? சூடாக தான் இருக்கும்ல?
சூடாக தான் இருக்கும். ஃபேனும் இல்லைல்ல, சூடாக தான் இருக்கும்.
சூப்பராக இருக்குது.
உப்பு காரம் கரெக்டாக ஒன்று.
காரம் இதில் இல்லை, ஒன்லி உப்பு.
உப்பு மட்டும்தான், ஆனால் நல்லாயிருக்கும்.
இதோட ஊறுகாய் வச்சு சாப்பிட்லாம்.
ஆமாம்,
எந்த பிக்கிளாக இருந்தாலும் சரி. ஆனால் மாங்காய் ஊறுகாய், வெங்காய ஊறுகாய், கொத்தமல்லி ஊறுகாய் நல்லாயிருக்கும்.
பாருங்கள், இப்போ ரெண்டு நம்ம பண்ணியிருக்கோம். இதே மாதிரி எவ்வளோ வேணாலும் நீங்கள் பண்ணலாம், எத்தனை கிலோ வேணாலும் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். MM 618. அதே மாதிரி நிறைய பேர் சிங்கிள் பர்னர் கேஸ் ஸ்டவ் கேட்டுகிட்டே இருந்தீங்க. பிக் பர்னரோட 1444 வருதுங்க. ஃப்ரீ ஷிப்பிங்கில் இருக்குது. பிக் பர்னரோட. ஜம்போ பர்னரோட 1777 வருது. உங்களுக்கு எது வேணுமாலும் வாங்கிக்கலாம். MM616 and MM617 இதோடைய சர்ச் கோட். இந்த ரெண்டு ப்ராடக்ட்ஸும் இப்போ அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க சீக்கிரம் வாங்கிக்கோங்க கேஸ் ஸ்டவ்வில். அதே மாதிரி இதில் 150 பீசஸ் ரெடி ஸ்டாக் இருக்குது. சீக்கிரம் புக் பண்ணுங்கள், சீக்கிரமாக அமுச்சு வச்சுருவோம். இப்போதைக்கெல்லாம் உங்களுக்கு நிறையா சீக்கிரமாக வரும்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி கூட ஒரு கமெண்ட் பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு. 10 நாள் 15 நாள் ஆகும்னு சொன்னாங்க. ஆனால் பூஸ்டர் ப்ளஸ் ஜார் எனக்கு 4 நாளில் வந்துருச்சு, சூப்பராக இருக்குது. அதோட பர்ஃபார்மன்ஸும் வேறு லெவலில் இருக்குன்னு சொன்னாங்க. கொரியர் இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட் பண்ணியிருக்கோம், நிறையா சீக்கிரம் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ that 15 days நாங்கள் டைம் கேட்குறது வந்துட்டு ஒரு கிரேஸ் பீரியட் தான். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சீக்கிரமாக அனுப்ப முடியுமோ நாங்கள் அனுப்பிச்சி வைக்கிறோம். So that thank you so much for all your continuous love and support. இந்த ப்ராடக்ட்டையும் கண்டிப்பாக ஹிட்டாக பண்ணி கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்னொரு சூப்பரான வீடியோவில் நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறோம். Until then, this is Shankar signing off.
Eswari, Bye.
Take care. Bye.